யானையின் அடக்கம். கோவில் யானை ஒன்று நன்றாக குளித்துவிட்டு நெற்றியில் பட்டை தீட்டிக் கொண்டு சுத்தமாக வந்து கொண்டிருந்தது. ஒரு ஒடுக்கமான பாலத்தில் அது வரும்பொழுது எதிரே சேற்றில் குளித்துவிட்டு ஒரு பன்றி வாலை ஆட்டிக்கொண்டே வந்தது. யானை ஒரு ஓரத்தில் ஒதுங்கி நின்று அதற்கு வழி விட்டது. அந்த பன்றி எதிரே இருந்த இன்னொரு பன்றியிடம், பார்த்தாயா, அந்த யானை என்னை கண்டு பயந்து விட்டது என்று சொல்லி சிரித்தது. அந்த யானையை பார்த்து இன்னொரு யானை, அப்படியா, நீ பயந்து விட்டாயா என்று கேட்டது. அதற்கு கோவில் யானை கீழ்கண்டவாறு பதில் சொன்னது. நான் தவறி இடறிவிட்டால் பன்றி நசுங்கிவிடும். மேலும் நான் சுத்தமாக இருக்கிறேன். பன்றியின் சேறு என்மேல் விழுந்தால் நானும் அசுத்தமாகி விடுவேன். இந்த காரணங்களால் நான் ஒதுங்கிவிட்டேன் என்றது யானை. தன் பலம் பலவீனம் தெரிந்தவர்கள் அடக்கத்தில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.